தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மிக நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கு ஏற்ப கவர்ந்திழுக்கும் தோற்றப்பொலிவு, நீள்வட்ட வடிவ வசீகரிக்கும் முக அமைப்பில் நவரசங்களையும் வெளிப்படுத்தும் கூர்மை மிக்க காந்த விழிகள் மட்டுமின்றி நாசிகளையும் தன்னகத்தே உடையவர். சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் என்றும் பெயரெடுத்தது மட்டுமின்றி ஆக்ஷன் ஹீரோக்களுக்கு நிகராக துப்பாக்கிச் சுடுதல், குதிரை ஏற்றம், சண்டை பயிற்சி என ஆக்ஷன் ஹீரோயினாக வீரதீர காட்சிகளில் தோன்றி கதாநாயகர்களுக்கு சற்றும் சளைத்தவர் அல்ல என நிரூபித்த துணிச்சல் மிக்க மங்கை. தற்போதைய லேடி சூப்பர் ஸ்டார்களுக்கெல்லாம் முன்னோடி மட்டுமின்றி தென்னகத்து பெண் ஜேம்ஸ் பாண்ட் என திரை உலகால் புகழாரம் சூட்டப்பட்டவர். இது ஒரு புறம் எனில் இந்திய திரை உலகின் கனவு கன்னியாக துள்ளிசை பாடல்களின் எவர் கிரீன் நாட்டிய தாரகையாக வலம் வந்தவர். கன் ஃபைட்டர் காஞ்சனா என்றும் ரிவால்வார் ரீட்டா எனவும் அவர் நடித்த திரைப்பட பெயர்களினாலேயே சிறப்பிக்கப்பட்டு அழைக்கப்பட்டவர். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட கலை உலக மறக்க முடியாத மனம் கவர் நாயகி Vijayalalitha அவர்கள் எங்கு பிறந்தார்? அவருடைய குடும்ப பின்னணி யாது? கலை உலக பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் நாட்டிய மங்கையாக வில்லியாக திரை உலகில் அறிமுகமாகி ஆக்ஷன் திரைப்புகழ் ராணியாக மாறியது எப்படி? முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை? மறக்க முடியாத பாடல்கள் என்னென்ன? Lady super star Vijayashanthi, Guinness record பன்முக நாயகி Vijayanirmala ஆகியோருக்கு எவ்வழி உறவினராவார்? தயாரித்த திரைப்படங்கள் எவை? எதனால் எப்படி கலைத்துறையை விட்டு விலகினார்? யாரை மனம் புரிந்து கொண்டார்? பிள்ளைகள் எத்தனை பேர்? அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அடுக்கடுக்கான தொடர் கேள்விகள் அனைத்திற்கும் ஒன்று சேர விடையளிக்கும் திருமதி Vijayalalitha அவர்களின் நினைவலைகள் போற்றும் அரிய தகவல்கள், குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு மிகு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் ஆந்திராவின் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள அனபர்த்தி என்ற இடத்தை பூர்வீகமாக கொண்ட விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதிகளுக்கு பிறந்த செல்ல மகள் மட்டுமின்றி செல்வ மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக ஆக்ஷன் மற்றும் நாட்டிய தாரகை லலிதா என்ற இயற்பெயருடைய Vijayalalitha ஆவார்.
இவருடன் வரலட்சுமி என்ற மூத்த சகோதரி ஒருவரும் கே எஸ் மூர்த்தி என்ற சகோதரரும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இவர்களில் Vijayalalitha வின் அக்காள் வரலட்சுமியின் மகள்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் ஹீரோவாக முதன் முதலில் அறிமுகமான கல்லுக்குள் ஈரம் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் அறிமுகமாகி பின்னர் நாட்களில் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி என பன்மொழி திரைப்படங்களில் தோன்றி தனது ஆக்ஷன் நடிப்பால் முத்திரை பதித்தவரும் லேடி சூப்பர் ஸ்டார் என தென்னிந்திய திரை உலகால் அழைக்கப்பட்டவருமான Vijayashanthi ஆவார். மேலும் இவர் எம்பியாக பதவி வகித்தவர் மட்டுமின்றி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தெலங்கானா சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் ஆவார். இது ஒரு புறம் இருக்க, கப்பலை தயாரிக்கும் துறையின் பொறியாளர்களில் ஒருவரான Vijayalalitha வின் சகோதரர் வி கே மூர்த்தி என்றழைக்கப்படும் வி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் முதல் மனைவிதான் பிரபல கின்னஸ் ரெக்கார்ட் பன்முக கலை நாயகி Vijayanirmala என்று அறியப்படுகிறார். இவர்களுக்கு நரேஷ் என்ற மகன் உள்ளார் என்றும், நரேஷ் என்பவர் எண்ணற்ற தெலுங்கு திரைப்படங்களில் குணச்சித்திரம் மற்றும் காமெடி நாயகராக தோன்றி நடித்து வருகிறார் எனவும் அறியப்படுகிறார். மேலும் வி கே மூர்த்தி அவர்களுடன் ஏற்பட்ட தொடர் கருத்து வேறுபாடுகளின் காரணமாக விவாகரத்து பெற்ற Vijayanirmala அவர்கள் பின்னர் திரை உலகில் பயணித்து வந்த நிலையில் தெலுங்கு திரை உலக சூப்பர் ஸ்டாரான கிருஷ்ணா அவர்களின் இரண்டாம் மனைவியாக நிலை பெற்றுத்தான் போனார். இப்பேற்பட்ட பெரும் கலை பின்புலம் கொண்ட Vijayalalitha வின் சிறுவயது பருவத்திற்கு மீண்டும் வருவோம். சிறுவயது முதலே ஆடல் பாடல் என மகிழ்ச்சிகரமாக வளர்ந்து வந்த லலிதா அவர்களின் தந்தைக்கு ஏற்பட்ட பணிச்சூழல் காரணமாக குடும்பமானது ஆந்திராவிலிருந்து தமிழகத்தின் தலைநகராம் சென்னைக்கு இடம்பெயர்ந்தது. இவ்வாறு தனது ஏழாம் வயதில் சென்னை வந்த சிறுமி லலிதா வானவர் தனது பள்ளி படிப்பை இனிதே ஆரம்பித்து இயற்கையிலேயே தனக்கு நன்கு கைவரப்பெற்ற நாட்டிய கலையை வெளிப்படுத்தும் வகையில் பள்ளி ஆண்டு விழா நாட்டிய போட்டிகளில் முதன்மை மாணவியாக பங்கேற்று எண்ணற்ற பரிசுகளை வென்றே வந்தார். மகள் லலிதாவின் நாட்டிய திறன் வசீகரிக்கும் தோற்றப்பொலிவை கண்ட பலரும் தங்களின் மகளுக்கு திரை உலகில் நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்று அவரது தாயாரிடம் கூறி வந்த நிலையில் சினிமா உலகை பற்றி முற்றிலும் அறியாத தாயாருக்கும் மகள் லலிதா அவர்கள் அத்துறையில் ஜொலிக்க வேண்டும் என்ற பேராவல் உண்டாகத்தான் செய்தது. இதன் பேரில் மகளின் நாட்டிய திறனை வளர்க்கும் பொருட்டு தோழிகளின் ஆலோசனைப்படி சிறந்த நாட்டிய குருமார்களிடம் இணைத்து விட்டவர் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக பாரம்பரிய நாட்டிய கலையில் தனது பாசமகள் தேர்ந்து வருவதைக் கண்டு மனமகிழ்ச்சியும் அடைந்து வந்தார். இவ்வாறு காலங்கள் உருண்டோடிய நிலையில் பத்தாம் வகுப்பை கடந்து நாட்டிய கலையை முறைப்படி லலிதா அவர்கள் கற்று வந்த வேளையில் இவர்களுடைய அண்டை வீட்டுக்காரரான பிரபல இயக்குனர் எஸ் டி லால் அவர்கள் வடிவில் திரையுலக வாய்ப்பு தானாக தேடித்தான் வந்தது. அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டு மகாலட்சுமி மூவிஸ் தயாரிப்பில் காந்தாராவ் ராஜஸ்ரீ நடிப்பில் வெளியான பீம ஆஞ்சநேய யுத்தம் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் ரம்பா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று வில்லியாக தோன்ற வேண்டிய நாட்டிய மங்கையானவர் திடீர் உடல்நலக் குறைவின் காரணமாக வர முடியாத சூழலில் படப்பிடிப்பை தவிர்க்க முடியாத நிலையில் என்ன செய்வதென்று புரியாமல் தவித்த இயக்குனர் எஸ் டி லால் அவர்களின் மனக்கண்ணில் ஆபத் பாந்தவியாக தோன்றிவிட்டு மறைந்தவர்தான் அண்டை வீட்டு இளம் பெண்ணான லலிதா ஆவார். இதன் பேரில் உடனே சென்று லலிதாவின் தாயாரிடம் அவரது மகளை நடிக்க வைக்க சம்மதம் கேட்க திடீரென வந்த அழைப்பினால் சற்று விக்கித்து போய் நின்ற தாயாரும் இதையடுத்து சம்மதம் தெரிவிக்க பின்னர் என்ன, பீம ஆஞ்சநேய யுத்தம் என்ற இத்திரைப்படத்தின் வாயிலாக லலிதா என்ற இயற்பெயர் இல்லாமல் விஜய என்ற வெற்றியை குறிக்கும் வகையில் Vijayalalitha என்ற பெயரில் ரம்பா எனும் தேவலோக நாட்டிய தாரகையாக கதையின்படி வில்லி கதாபாத்திரத்தை ஏற்று தனது தேர்ந்த நாட்டியத்தாலும் நடிப்பினாலும் தெலுங்கு திரை உலகையே திரும்பி பார்க்க வைத்தார். இதையடுத்து ரோஜா ரமணி அறிமுகமான பக்த பிரகலாதா என்ற புராண ஆன்மீக திரைப்படத்தில் ஊர்வசி என்ற நாட்டிய மங்கை கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து வந்த Vijayalalitha வின் வசீகர தோற்றப்பொலிவை கண்ட தமிழ் திரை உலகமும் அவரை தன்பால் வரவேற்றது எனலாம். இதன் அடிப்படையில் சிற்றாடல் ஸ்டூடியோஸ் தயாரிப்பில் கலை ஞானம் கதை வசனத்தில் ஜோசப் தளியத் இயக்கத்தில் Jaishankar வாணிஸ்ரீ நடிப்பில் வெளியான காதல் படுத்தும் பாடு என்ற திரைப்படத்தின் வாயிலாக Jaishankar இன் தங்கை சந்திரா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தமிழ் திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமாகி ரசிகர்களின் மனம் கவர்ந்தார் Vijayalalitha அவர்கள். இவ்வாறு மக்கள் கலைஞரின் தங்கையாக அறிமுகமானவர் இதனைத் தொடர்ந்து வந்த மாடர்ன் தியேட்டர்ஸின் த்ரில்லர் திரைப்படமான வல்லவன் ஒருவன் என்ற படத்தில் ரஜினி என்ற எதிர்மறை நாயகியாக தோன்றியதுடன் ஜனரஞ்சக இசையமைப்பாளர் வேதாவின் இசையில் கண்ணதாசனின் பாடல் வரிகளில் பிரபல பின்னணி பாடகி எல் ஆர் ஈஸ்வரி அவர்களின் இசை பயணத்தில் பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்திய பளிங்கினால் ஒரு மாளிகை என்ற பாடலில் அழகுற தோன்றி மனம் கவர்ந்திருப்பார் Vijayalalitha அவர்கள். இப்பாடலின் மூலம் தமிழ் திரை உலக புகழ் உச்சாணி கொம்பில் அமர்ந்த Vijayalalitha அவர்களை தேடி இது போன்றதொரு ஆக்ஷன் மற்றும் மாடர்ன் கதையம்சம் கொண்ட துப்பறியும் திரைப்படங்கள் நாடி வரத்தான் ஆரம்பித்தன எனலாம். இதன் அடிப்படையில் மர்ம கதையம்சம் கொண்ட திரைப்படங்களின் பிரதான நாயகியாக உருவெடுக்க ஆரம்பித்த Vijayalalitha அவர்கள் தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் என போற்றப்பட்ட மக்கள் கலைஞர் Jaishankar இன் டிடெக்டிவ் மட்டுமின்றி வெற்றி திரைப்படங்களின் தொடர் நாயகியாக மாறிப்போனார் என்றே கூற வேண்டும். இதன் பேரில் Jaishankar உடன் இணைந்து பட்டணத்தில் பூதம், அக்கா தங்கை, நில் கவனி காதலி, காலம் வெல்லும் உள்ளிட்ட திரைப்படங்களில் தோன்றி கவர்ந்து வந்த Vijayalalitha அவர்கள் நீலகிரி எக்ஸ்பிரஸ் என்ற திரைப்படத்தில் கலாவதி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று காமெடி நாயகர் சோ ராமசாமியுடன் ரயிலில் பயணிக்கும் காட்சியிலும் சரி, சோவின் ரயில் பயணத்தை மறைமுகமாக தடுப்பதற்காக ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்று உணவருந்தும் காட்சியிலும் சரி தனது வசீகர நடிப்பால் உள்ளம் தொட்டிருப்பார். இதைப் போலவே இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் நூற்றுக்கு நூறு என்ற திரைப்படத்தில் வி எஸ் ராகவன் மகளாக காதலன் ராபர்ட் எனும் வி கோபாலகிருஷ்ணன் அவர்களால் வஞ்சிக்கப்பட்ட ஸ்டெல்லா எனும் மாறுபட்ட கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் கலங்கடித்தவர் வி குமார் வாலி பாடலிசை கூட்டணியில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பி சுசிலா அவர்களின் வசீகர பின்னணியில் ஒலித்த நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன் நீ வர வேண்டும் என்ற பாடலில் தோன்றி நடனமாடி சிறப்பித்ததை எவர்தான் மறக்க முடியும்? இப்பாடல் அக்காலங்களில் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக வானொலியில் மட்டுமின்றி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட சிறப்பு பாடலாகும். மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் காதல் வாகனம் என்ற திரைப்படத்தில் ஃபேன்சி என்ற காதல் வில்லி கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் ரசிகர்கள் மனம் தொட்டிருப்பார் Vijayalalitha அவர்கள். இத்திரைப்படத்தில்தான் கே வி மகாதேவன் இசையில் எல் ஆர் ஈஸ்வரி பின்னணியில் ஒலித்த என்ன மேன் பொண்ணு நான் என்ற பாடலில் ஆங்கிலோ இந்தியன் பெண் வேடமேற்று நடனமாடி ரசிகர்களை வியக்க வைத்திருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் அஞ்சல் பெட்டி ஐநூற்று இருபது, திருடன் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்த Vijayalalitha அவர்கள் எதிரொலி என்ற திரைப்படத்தில் அட்வொகேட் சங்கராக தோன்றிய சிவாஜி கணேசனை மிரட்டும் மாணிக்கம் எனும் மேஜர் சுந்தரராஜனின் காதலி வள்ளியாக தோன்றியவர் நேர்மைக்காக தன் காதலனையை சுட்டு விடுவதும் என நடிப்பால் நன்கு முத்திரை பதித்திருப்பார். மேலும் எல் ஆர் ஈஸ்வரி பின்னணியில் ஒலித்த உங்க நல்ல மனசுக்கு ஒரு குறையுமில்ல என்ற கிராமிய துள்ளிசை பாடலில் அற்புத நடனம் புரிந்திருப்பார் Vijayalalitha அவர்கள். இதைப் போலவே சொர்க்கம் என்ற திரைப்படத்தில் நடிப்பின்றி நாட்டிய மங்கையாக தோன்றியவர் எம் எஸ் வி ஆலங்குடி சோமு பாடலிசை கூட்டணியில் டி எம் எஸ் கம்பீர பின்னணியில் ஒலித்த பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள் என்ற பாடலில் நடனமாடி மனம் கவர்ந்ததை யார்தான் மறக்க முடியும்? மேற்கண்ட எவர் கிரீன் பாடல் காலத்தின் ஓட்டத்தாலும் மறக்கப்படாது. விஜயின் அழகிய தமிழ்மகன் என்ற திரைப்படத்தில் ஏ ஆர் ரகுமான் இசையில் முகமது அஸ்லாம் மற்றும் எம் ஆர் ஃபெனிக்ஸ் குரலில் ஒலித்து இன்றைய தலைமுறையினரையும் முணுமுணுக்க வைத்த சிறப்பு பாடலாகும். ரவிச்சந்திரனுடன் எதிரிகள் ஜாக்கிரதை, மீண்டும் வாழ்வேன் என தோன்றி வந்த Vijayalalitha அவர்கள் Jaishankar ரவிச்சந்திரன் இணைந்து நடித்த நான்கு சுவர்கள், முத்துராமனுடன் கண்ணன் வருவான், ஜெமினி கணேசனுடன் சாந்தி நிலையம் என தொடர் வெற்றி திரைப்படங்களில் தனது தேர்ந்த நடிப்பு மற்றும் நாட்டியத்தால் கவர்ந்தே வந்தார். இவ்வாறு எண்ணற்ற தமிழ் ஹீரோக்களுடன் இணைந்து நடித்து வந்தவர் நகைச்சுவை நாயகர் நாகேஷ் அவர்கள் ஹீரோவாக தோன்றிய பத்தாம் பசலி, தேன் கிண்ணம் மற்றும் ஹலோ பார்ட்னர் உள்ளிட்ட திரைப்படங்களில் அவருக்கு இணையாக கதையின் நாயகியாக தோன்றி நடித்ததை ரசிகர்களும் நன்கு வரவேற்கத்தான் செய்தனர். தேன் கிண்ணம் என்ற திரைப்படத்தில் சங்கர் கணேஷ் குமாரதேவன் பாடலிசை கூட்டணியில் அம்மா பி சுசிலா அவர்களின் பின்னணியில் ஒலித்த தேன் கிண்ணம் தேன் கிண்ணம் பருவத்தில் பெண்ணொரு தேன் கிண்ணம் என்ற பாடலில் அழகர தோன்றி நடித்திருப்பார். இவ்வாறு தெலுகு மற்றும் தமிழ் திரைப்படங்களில் தோன்றி ஆக்ஷன் திரைப்படங்களின் முன்னணி நாயகியாகவும் துள்ளிசை நாட்டிய தாரகையாகவும் நடித்து வந்த Vijayalalitha அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் வெளியான ஈட்டி புலி என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரையுலகிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழில் வெளியான பார்வதி கல்யாணம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக கன்னட திரை உலகிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் வெளியான சாது அவுர் சைத்தான் என்ற திரைப்படத்தின் மூலம் ஹிந்தி திரை உலகிலும் அறிமுகமாகி அம்மொழி ரசிகர்களின் பேரபிமானத்தையும் பெரும் வரவேற்பையும் நன்கு பெற்றார் என்றே கூற வேண்டும். இவ்வாறு எண்ணூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட பன்மொழி திரைப்படங்களில் தனது வில்லி மற்றும் குணச்சித்திர வேடங்களால் கவர்ந்த Vijayalalitha அவர்கள் துப்பாக்கிச் சுடுதல், குதிரை ஏற்றம், சண்டை பயிற்சி என ஆக்ஷன் திரைப்பட நாயகியாக gun fighter Kanchana, revolver Rita உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்களில் நடித்து அத்திரைப்பட பெயர்களாலேயே சிறப்பித்து அழைக்கப்படலானார். மாயாஜால திரைப்படங்களில் வில்லியாகவும் அக்கால திரை உலக ரசிகர்களின் கனவு கன்னியாகவும் தோன்றி வந்த Vijayalalitha அவர்கள் திரை உலகின் முதல் லேடி சூப்பர் ஸ்டார் என்றும் தென்னிந்திய பெண் ஜேம்ஸ் பாண்ட் என்றும் திரை உலகால் வர்ணிக்கப்பட்டவராவார். இவ்வாறு சுறுசுறுப்பாக துடிதுடிப்பாக பன்மொழி திரைப்படங்களில் தோன்றி தனது நடிப்பாற்றலாலும் நாட்டியத்தாலும் கலைவானில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்து வந்த Vijayalalitha அவர்கள் காலத்தின் ஓட்டத்தால் விஜயகாந்தின் செந்தூர பூவே என்ற திரைப்படத்தில் ராஜவேலு எனும் ஆனந்தன் அவர்களின் மனைவியாக, கதையின் நாயகி பொன்னி எனும் நிரோஷாவின் சித்தி பொன்னம்மா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று வில்லத்தனத்தின் கடும் உச்சத்தில் மிரட்டியிருப்பார். ரஜினிகாந்தின் அதிசய பிறவியில் அவருடைய சித்தியாக சின்னச்சாமி எனும் செந்தாமரையின் மனைவியாக தோன்றி மிரட்டும் விழிகளால் கலங்கடித்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் வெளியான வள்ளி வர போரா என்ற நகைச்சுவை திரைப்படத்தில் பாண்டியராஜனின் தாயாராக வெண்ணிறாடை மூர்த்தியின் மனைவி மீனாட்சி என்ற கதாபாத்திரத்தில் தோன்றி நகைச்சுவையில் வில்லத்தனத்தையும் கலந்து நடித்திருப்பார். இத்திரைப்படமே தமிழில் Vijayalalitha அவர்கள் நடித்த இறுதி திரைப்படமாக அறியப்படுகிறது. பன்முக நாயகியாக வலம் வந்த Vijayalalitha அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் வெளியான ஒக்கநாரி வந்த துப்புகுலு என்ற தெலுங்கு திரைப்படத்தை தயாரித்தும் நடித்துள்ளார். இவ்வாறு நடிப்பு மட்டுமின்றி தயாரிப்பிலும் முத்திரை பதித்த Vijayalalitha அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறுகளுக்கு பிறகு திரை உலகிற்கு முற்றிலும் விடை கொடுத்துவிட்டு சிவபிரசாத் என்ற தொழில் அதிபர் ஒருவரை காதல் மணம் புரிந்து கொண்டார். இத்தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக ஹிருதய சாய் என்ற ஒரே ஒரு செல்ல மகன் உள்ளார். மகன் சாய் அவர்கள் பிறந்த பின் தன்னை நாடி வந்த திரை உலக மற்றும் சின்னத்திரை தொடர் வாய்ப்புகளை முற்றிலும் மறுத்து வந்த Vijayalalitha அவர்கள் தனது பாச மகனுக்காக தனது வாழ்வையை அர்ப்பணித்துக் கொண்டவராவார்.
நடிப்புலகில் பெரும் நாட்டிய தாரகையாகவும் ஆக்ஷன் திரைப்படங்களின் மகாராணியாகவும் பரபரப்பாக துடிதுடிப்பாக வலம் வந்த Vijayalalithaவா இவர் என எண்ண தோன்றும் அளவுக்கு முற்றிலும் மாறாக உண்மை வாழ்வில் அமைதி வடிவாய் ஒரு தாய்மையின் சிறந்த அடையாளமாக வாழ்ந்தார் என்றே கூற வேண்டும். மகன் ஹிருதய் சாய் அவர்கள் பாசத்தாயாரின் பேரன்பு மிக்க மகனாக பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை நன்கு வெற்றிகரமாக முடித்தவர். அமெரிக்காவின் பாஸ்டன் நகரில் உள்ள மருத்துவக் கல்லூரியில் ப்ரீ மெடிசன் எனும் மருத்துவம் சார்ந்த படிப்பை வெற்றிகரமாக முடித்து உயர் பொறுப்பை வகித்து வருகிறார். இவ்வாறு தனது தேர்ந்த ஆக்ஷன் மிக்க நடிப்பினாலும் நாட்டிய திறத்தாலும் தமிழக ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த எவர் கிரீன் அல்டிமேட் பன்முக கலை நாயகி திருமதி Vijayalalitha அவர்கள் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மனதார வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற திரை உலக குணச்சித்திர மற்றும் நாட்டிய தாரகைகளான வேலாலே விழிகள் என்று ஆலோலம் இசைக்கும் என்ற ஹிட் பாடலின் மறக்க முடியாத நாயகியும், மன்மத லீலை திரைப்புகழ் ஹீரோயினும், வில்லி குணச்சித்திர நாட்டிய தாரகையும், சீன தேசத்து மருமகளுமான துள்ளிசை பாடல்களின் ஹிட் நாயகி திருமதி ஆலம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், இன்று வந்த இந்த மயக்கம் என்ற ஹிட் பாடலின் நினைவலைகள் நாயகியும், துள்ளிசை பாடல்களின் எவர் கிரீன் நாட்டிய தாரகையும், வில்லி மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களால் மனம் தொட்டவரும், தயாரிப்பால் வீழ்ந்து தற்போது துயர் வாழ்வுடன் போராடி வரும் திருமதி ஜெயக்குமாரி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், நாணத்தாலே கன்னம் மின்ன மின்ன என்ற ஹிட் பாடலின் பன்முக கலை தாரகையும், தனது வில்லத்தன நடிப்பால் தமிழ் திரை உலகில் முத்திரை பதித்தவரும், துப்பறியும் திரைப்படங்களின் பிரதான நாயகியும், தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்தவருமான மறைந்த சிஐடி சகுந்தலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது, தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத வில்லி மற்றும் குணச்சித்திர எவர்கிரீன் நாட்டிய தாரகைகளின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத வில்லி, குணச்சித்திர மற்றும் நாட்டிய தாரகைகளின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.